இயேசு கிறிஸ்துவுக்கு பிரியமானவர்களே, இந்த நாளிலும் தினசரி தியானத்தின் நோக்கம் என்ற தலைப்பில் உங்களோடு கூட பேச விரும்புகிறேன். மனிதனின் கஷ்டங்கள் அனைத்தும் அவன் தனியாக ஒரு அறையில் அமைதியாக அமர்ந்திருக்க இயலாமையிலிருந்துதான் தோன்றுகிறது என்று ஒரு இறையியல் விஞ்ஞானியின் வார்த்தைகள் எனக்கு நினைவுக்கு வருகின்றன. அவன் எப்போதும் ஏதாவது செய்ய விரும்புகிறான். அந்த செயல்பாட்டில் அவன் தன்னைத்தானே இழந்து விடுகிறான். அதனால்தான் கர்த்தர் தம்முடைய மக்களை ஆடுகள் என்று அழைக்க முடிவு செய்தார். புறாக்களும் பூனைகளும் நீங்கள் எங்கே அவைகளை எடுத்து சென்று விட்டாலும் தங்களுடைய எஜமானிடம் மீண்டும் அது திரும்பி வந்துவிடும். ஆனால் ஆடுகள் தொலைந்து போனால் தொலைந்து போனதுதான். அவைகளால் தங்கள் உரிமையாளர்களிடம் திரும்ப தெரியாது. அப்படியானால் நம் அன்றாட தியானத்தின் லக்கு என்ன? மனிதனால் அறிவுரைகளை மட்டுமே வழங்க முடியும், ஆனால் வழிகாட்ட முடியாது என்று லியோனார்ட் ராவன்ஹெல் கூறியிருக்கிறார். ஏசாயா 42வது அதிகாரம் 16வது வசனத்தை நாம் இப்பொழுது வாசிப்போம். குருடரை அவர்கள் அறியாத வழியில் நடத்தி அவர்களுக்கு தெரியாத பாதைகளில் அவர்களை அழைத்து கொண்டு வந்து அவர்களுக்கு முன்பாக இருளை வெளிச்சமும் கோணலை செவ்வையுமாக்குவேன். இந்த காரியங்களை நான் அவர்களுக்கு செய்து அவர்களை கைவிடாதிருப்பேன். உங்களுக்கு சில நேரங்களில் கண்கள் இருந்தாலும் உனக்கு வழி தெரியாது, கவலை வேண்டாம். நீ உன் வாழ்க்கையை என்னிடம் ஒப்படைக்கும் போது நான் உனக்கு வழிகாட்டுகிறேன் என்று கர்த்தர் தானாக முன்வந்து தன் மக்களுக்கு உதவ வருகிறார். இதைத்தான் சங்கீதம் 32:8-9 வசனத்தில் நாம் காண்கிறோம். நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு காட்டுவேன். உன்மேல் என் கண்ணை வைத்து உனக்கு ஆலோசனை சொல்லுவேன். வாரினாலும் கடிவாளத்தினாலும் வாய் கட்டப்பட்டால் ஒழிய உன் கிட்டே சேராத புத்தியில்லாத குதிரையைப் போலவும் கோவேறு கழுதையைப் போலவும் இருக்க வேண்டாம் என்று கர்த்தர் இவ்வசனத்தில் நம்மை எச்சரிக்கிறார். 9வது வசனத்தில் குதிரை கோவேறு கழுதை போல இருக்கக்கூடாது. நாம் செய்ய விரும்புவதில் பிடிவாதமாக இராமல் நாம் நமது வாழ்க்கையை அவருக்கு அர்ப்பணிக்கும் போது அவர் தனது பெயருக்காக நீதியின் பாதைகளில் நம்மை வழிநடத்துவார் என்று கூறுகிறார். நமக்கு எது சிறந்தது என்பது அவருக்கு தெரிந்ததால் அந்த பாதையில் நம்மை அழைத்து செல்ல கர்த்தர் விரும்புகிறார். அவரது ஆலோசனையிலிருந்து நாம் நம் பாதையை தேர்ந்தெடுத்து அவரது வழிகாட்டுதலுடன் நம்முடைய லக்கை நாம் அடைய முடியும்.
கர்த்தாவே, உம்முடைய வழிகளை எனக்கு தெரிவியும், உம்முடைய பாதைகளை எனக்கு போதித்தருளும் என்ற சங்கீதம் 25:4 வசனத்தின்படி ஒவ்வொரு நாளும் அவருடைய பாதத்தில் நாம் காத்திருப்போம். தேவனே நம் வாழ்வில் ஒவ்வொரு நாளும் நம்மை வழி நடத்த கிருபை தாரும் என்பது இன்றைய நாளில் நம்முடைய ஜெபமாக இருக்கட்டும். ஆமேன்.